விடுகதைகள். கண், மூக்கு, காது, வாய் இல்லாத முகம், அது என்ன?
விடை அறிமுகம்.
அட்டைக்கு ஆயிரம் கண்ணு, முட்டைக்கு மூணு கண்ணு, அவர்கள் யார்?
விடை கட்டிலும் தேங்காயும்.
வீட்டிற்கு வந்த தொந்தியப்பன் தினமும் கரைகிறான், அவன் யார்?
விடை நாட்காட்டி.
பூ பூக்கும், காய் காய்க்கும், பழம் பழுக்காது, அது என்ன?
விடை தேங்காய்.
வாயிலே தொடங்கி வாயிலே முடியும் பூ, அது என்ன?
விடை சிரிப்பு.
கையை வெட்டுவார், கழுத்தை வெட்டுவார், ஆனாலும் நல்லவர், அவர் யார்?
விடை தையல்காரர்.
பிறக்கும்போது வால் உண்டு, இறக்கும்போது வால் இல்லை, அது என்ன?
விடை தவளை.
கிணற்றை சுற்றிலும் புல், அது என்ன?
விடை கண்ணிமைகள்.
மணி அடித்தால் மலைப்பாம்பு நகரும், அது என்ன?
விடை தொடர் வண்டி.
ஒன்பது பிள்ளைக்கு ஒரே குடுமி, அது என்ன?
விடை பூண்டு.
அழுவேன் சிரிப்பேன் அனைத்தும் செய்வேன், நான் யார்?
விடை கண்ணாடி.
தாடிக்கார அரசனுக்கு காடெல்லாம் சொந்தம், அவன் யார்?
விடை சிங்கம்.
மேலே மேலே செல்லும், ஆனால் கீழே வராது, அது என்ன?
விடை வயது.
தலை உண்டு பூ உண்டு, ஆனால் உடம்பில்லை, அது என்ன?
விடை நாணயம்.
அரையடி புல்லில் ஏறுவான் இறங்குவான், அவன் யார்?
விடை பெண்.
இளமையில் நீளமாக இருக்கும், வயதானால் சுருங்கிவிடும், அது என்ன?
விடை மெழுகுவர்த்தி.
நூறு கிளிக்கு ஒரே வாய், அது என்ன?
விடை வாழைப்பூ.
பச்சை நிற பெண்ணுக்கு உடம்பெல்லாம் முட்கள், அவள் யார்?
விடை கள்ளி செடி.
இரவில் பயமுறுத்தும் மொட்டை கண்ணனுக்கு பகலில் கண் தெரியாது, அவன் யார்?
விடை ஆந்தை.
ஐந்து அடுக்கு நான்கு இடுக்கு, அது என்ன? விடை விரல்கள். தொடாமல் அழுவான், தொட்டால் பேசுவான், அவன் யார்?
விடை தொலைபேசி.
வீட்டில் வளரும் என்னை திருடனுக்கு பிடிக்காது, அது என்ன?
விடை நோய்.
யாரும் செய்யாத கதவு, தானே திறக்கும் தானே மூடும், அது என்ன?
விடை இமைகள்.
இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது, அது என்ன?
விடை பட்டாசு.
காற்றிலே வளர்வான், தண்ணீரிலே அழிவான், அவன் யார்?
விடை தீ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.